சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பிரான்ஸில் ஒரே நாடு ஒரே உதவித்தொகை அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி போட்டு அடுத்த வீடியோ போகலாம். தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்கள். தெரிஞ்சாதவங்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அல்லது வந்து தெரியாதவங்களுக்கு நீங்கள் இதை பகிர்ந்தாலும் நல்ல விஷயம். அதாவது பிரான்ஸை பொறுத்தவரையில் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை புலம்பெயர் மக்களை எப்படி அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்புவது என்பது பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. அதுக்காக பல்வேறுபட்ட திட்டங்கள் மாறி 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 பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கத்தினால் கொண்டு வரப்படுகிறது. அதன் அடிப்படையில் மக்ரோன் ஜனாதிபதி அவர்களுடைய இந்த பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரதமர்கள் மாறி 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 ஒவ்வொரு பிரதமர்களும் ஆட்சி அமைத்தாலும், ஆனால் இப்பொழுது வந்து இறுதியாக இப்போ வந்து செபஸ்டியன் அவர்கள் வந்து மீண்டும் பிரதமராக இருக்கிறார். இன்னும் ஜனாதிபதி மக்ரோன் அவர்களுடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருடங்களுக்கு 2026ஆம் ஆண்டு நினைக்கிறேன், ஒரு வருட காலங்கள் இருக்கிறது. இதுகளுக்குள்ள எப்படியாவது மக்களுடைய மனசில் வந்து நல்ல பேரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மக்ரோன் அவர்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார். இதன் அடிப்படையில் இந்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. சமர்ப்பிக்கப்பட்ட பாராளுமன்றத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலிருந்து இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்கின்ற வெளிநாட்டவர்களுக்கான வரிகள் அல்லது வந்து கழுத்தை இறுக்குகின்ற செயற்பாடுகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. இதுக்கு நான் ஏற்கனவே இது சம்பந்தம் ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தேன். அதாவது இந்த விசா சம்பந்தமாக அதுக்கு கூட ஒருத்தர் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தார், விசா என்று சொல்லாதீங்க, நீங்கள் கார்த்தி ஷூர் அப்படின்னு சொல்லுங்க. அந்த விஷயம் எனக்கு தெரியும் சகோதரா, நான் தெரியாமல் இல்லை. எங்களுடைய இலங்கை தமிழர்கள் அல்ல தமிழர்களுடைய வாய் சொற்பேர்களை வந்து விசா மாத்திரம் விசா மாத்திரம் அப்படின்னு ஒரு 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 பழகிய பெயராக விசா மாத்திரம் அப்படின்னு இருக்கு. அதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில் இந்த விசா மாற்றுவதற்கான அந்த கட்டணங்கள் எல்லாமே வந்து மாற்றப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். நான் இதன் அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலகேசியம் ஃபேமிலியால் காசில் கை வைக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி நான் தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டேன். இதன் அடிப்படையில் பிரான்ஸ் நாட்டில் பிறந்தவர்கள் அல்லது பிரான்ஸை தாயகமாக கொண்டவர்கள் அல்லது அவர்களுடைய தாய் நாடாக கொண்டவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக வேலைக்கு போகிறார்கள், பணிபுரிகிறார்கள், கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள். ஆனால் இந்த வெளிநாட்டவர்கள் தங்களுடைய நாட்டுக்குள்ளே வந்து அரசாங்கத்தினுடைய உதவிகளை எடுத்துக்கொண்டு எந்த விதமான வேலைக்கும் போகவில்லை. வேலைக்கு போகாமல் இங்கே இருந்து கொண்டு சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அதனால் எப்போ இந்த அலகேசியம் ஃபேமிலியால் நாங்கள் கை வைப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்தது தான் அரசாங்கத்தினுடைய வேலையாக இருக்குது. இது நீண்ட காலமாக இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மக்ரோனுடைய இந்த ஆட்சி பீடம், அதாவது இந்த ரெண்டாவது தேர்தலில் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து அவர் சொல்லியிருந்தவர், இந்த திட்டங்கள் எல்லாவற்றையும் நான் ஒன்றாக கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமாக அவரால் அந்த விஷயத்தை கொண்டு வர முடியவில்லை. மக்களுடைய அந்த அலோகேஷன் ஃபேமிலியால் காசுல வந்து கை வைக்க முடியாமல் திணறிய விஷயம் வந்து இருந்தது. அதுக்காக பார்த்தீங்கன்னா சொன்னா பல்வேறுபட்ட போராட்டங்கள், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு போராட்டங்கள் வருகின்ற பொழுது இந்த அலோகேஷன் ஃபேமிலியால் காசுல அல்லது அலோகேஷன் ஃபேமிலியால் கொடுப்பனவுகளில் வந்து கை வச்சால் பெரிய பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டும் அப்படின்றதன் விளைவாகவே பிரான்ஸ் அரசாங்கம் அவ்வளவுக்கு அதில் வந்து கை வைக்கல. ஆனால் இப்போ செபஸ்டியன், அதாவது இப்போ கடைசியாக வந்த பிரதமர் வந்ததுக்கு அப்புறமாக ஒரே நாடு ஒரே உதவித்தொகை அப்படின்ற என்ற அந்த அடிப்படையில் இந்த சிஸ்டத்தை வந்து கொண்டு வர போறார். இதனால பார்த்தீங்கன்னா சமூக நல திட்டங்களில் வந்து பெரிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தயாராகி கொண்டு வருவது, அதன் அடிப்படையில் தான் இந்த வரவு செலவு திட்டத்தை தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய சிக்கலான நடைமுறைக்கு வந்து விடை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எளிமையான ஒற்றை உதவித்தொகையை நாங்கள் வரவேற்போம் என்கின்ற அதன் அடிப்படையில் புதிய சட்டக்கோவையை வந்து செபஸ்டியன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இப்போ காஃபில் காசு எடுக்கிறார்கள், ஏரஸா எடுக்கிறார்கள், ஷோமாஷ் எடுக்கிறார்கள், வேற இதர இந்த ஹண்டிகபே, அதாவது வந்து அங்கவீனர்களுக்கான காசு எடுப்பவர்கள், இந்த காசுகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரே திட்டத்துக்குள்ள கொண்டு வர போறார்கள். ஒரே திட்டம் என்று சொன்னால் எல்லாத்தையுமே கண்காணிப்பது வந்து அலோகேஷன் ஃபேமிலியாக இருக்கு. நான் நேற்றைக்கு ஒரு வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். அதாவது நீங்கள் வந்து இப்போ ஏரஸா எடுத்துக்கொண்டோ அல்லது வந்து என்னது சோமாஸ் எடுத்துக்கொண்டோ வெளிநாடுகளுக்கு போகலாம், அதை கண்காணிக்கிறார்கள் சொல்லி. இப்போ இந்த அலோகேஷன் ஃபேமிலியால் இந்த காசு சிஸ்டத்தையும் வந்து எல்லாவற்றையும் ஒன்றாக்கி கொண்டு வந்து ஒரே சமூக உதவித்தொகை என்கின்றதன் பேரில் வந்து அழைக்கப்பட போகிறது. அதாவது வந்து அலோகேஷன் சோசல் உனிக் அப்படின்ற பேரில் வந்து இது அழைக்கப்பட போகிறது. இதன் அடிப்படையில் தான் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரப்போகுது. இதற்கான திட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள யார் யார் வருவார்கள், அதாவது வந்து யார் யார் வருவார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஆர்எஸ்ஆ எடுப்பவர்கள், அதாவது வந்து வருமானம் இல்லாதவர்களும் இல்லாதவர்களுக்கான அடிப்படை உதவித்தொகையை எடுப்பவர்கள், அதே மாதிரி பிரிம் ஆக்டிவிட்டி எடுப்பவர்கள், குறைந்த வருமானம் பெறுவோருக்கான உதவித்தொகை, அதே மாதிரி எத்து லொஷ்மோ, அதாவது வந்து வீட்டினுடைய வாடகை மானியங்கள், அதாவது வந்து வீட்டுக்கு வந்து வாடகை ஒரு சின்ன அமௌண்ட் ஒன்று வந்து பே பண்ணும். அதே மாதிரி இந்த அங்கவீனர்களுக்கான பணங்கள், அது சம்பந்தமான தகவல்கள் இன்னும் தெரியவில்லை. ஆனால் ஏற்கனவே நான் ஒரு செய்தியில் நான் பயந்திருந்தேன். அதாவது வந்து அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவுகளுக்கு வந்து வருமான வரி செலுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்திருக்குது. அதுக்கப்புறமாக வருமான வரி செலுத்த வேண்டும் அப்படின்றதன் அடிப்படையில் வந்து இதுக்குள்ள வந்து அந்த சிஸ்டம் வருதா அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த விஷயம் வந்து எப்போ அமுலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், அடுத்த வருஷம்தான் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் இது தாக்கல் செய்யப்படுகிறது. டிசம்பர் மாதம் 25, 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தை இது தாக்கல் செய்கின்ற பொழுது இதனுடைய விவாதம் வந்து 2026ஆம் ஆண்டு இதுக்கான வாக்கெடுப்பு எடுக்கப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எம்பிக்கள் எல்லாருமே இதுக்கு ஆதரவு கொடுக்கின்ற பட்சத்தில் இது வந்து சட்டமாக்கப்படும். சட்டமாக்கப்படுகின்ற பொழுது இது வந்து அமுலுக்கு வரும். இப்போ இது வந்து அமுலுக்கு வருகின்ற பட்சத்தில் வந்து இதை வந்து நாங்கள் இதை விவாத பொருளாக எடுக்க முடியாது. என்னன்னு சொன்னால், ஏற்கனவே நான் சொன்னது போல ஜனாதிபதியாக இருக்கிற இமானுவல் மேக்ரோன் வந்து 2017ஆம் ஆண்டு அவருடைய தேர்தல் அறிக்கையில் வந்து இது சம்பந்தமாக சொல்லியிருக்கார். இது சொன்னது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக பேசிட்டு அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன காரணங்கள், அதுக்கப்புறமா கொரோனா வந்தது, இந்த மஞ்சள் ஆடை போராட்டம், இப்படி தொடர்ச்சியான போராட்டங்களின் காரணமாக அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருந்தது. கைவிடப்பட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக இப்போ மீண்டும் செபஸ்டியன் வந்து அதை தூக்கி வந்திருக்கிறார். தூக்கி வந்தது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து பல்வேறுபட்ட ஆபத்துக்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சொல்லப்படுவது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல இப்போ இப்படி ஒரு சிஸ்டம் வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இதில் குறிப்பாக எதற்காக இதில் கை வைக்கிறார்கள் அப்படி என்றால், இப்போ வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து ஆடம்பரமாக வாழ்வதா அல்லது சுகபோக வாழ்க்கையை வாழ்வதா, இல்லை பிரான்சுக்காரர் வந்து பிரெஞ்சுக்காரர் வந்து வேலைக்கு போக வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய வருமானத்தில் இவர்கள் உறிஞ்சி வாழ்வதா, இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்கப்படும். இது பின்னுக்கு வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் தெரியும். இதில் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது இதில் வந்து நாங்கள் அவர்களுடைய காசில் வந்து நாங்கள் வெளிநாட்டவர்கள் வாழ்கிறோம் என்பதுதான் அதன் அடிப்படை. அதில் தொடர்ச்சியாக இப்படியே இறுக்கி கொண்டு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக இறுக்கி கொண்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக வெளிநாட்டவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டுக்குள்ளே வர மாட்டார்கள். வர மாட்டார்கள் என்பதை விட நாட்டை விட்டு வெளியே போவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது. சரி, இந்த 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 அலோகேஷன் ஃபேமிலியால் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 35 லட்சம் குடும்பங்களினுடைய உதவித்தொகைகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் என்ன நடக்கும்னு சொன்னால் அம்போவால் வந்து எத்தாவின்ற காசு வந்து கூடும். அதே மாதிரி 15 லட்சம் பேர் உதவிகளை வந்து முற்றாக இழப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதில் யார் யார் வருகிறார்கள், எந்தெந்த இலங்கையர்கள் வருகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக சட்டமாக்குகின்ற பொழுது இது வந்து என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக வெகு விரைவில் இதனை வந்து எளிமையாக்குவதற்கு அரசாங்கம் திட்டம் போடுகிறது அப்படின்ற விஷயம் வந்து பரவலாக பேசப்படுகிறது. இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு இங்கே எங்களுடைய இலங்கை தமிழ் நிறைய பேருக்கு தெரியும். அதாவது வந்து அரசாங்கத்தினுடைய காசு எடுத்துக்கொண்டு இங்கே லக்ஸரி வாழ்க்கை எங்களுடைய தமிழாக்களே வந்து நிறைய பேர் வாழ்கிறார். இப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் ஒரு வேளை ரெண்டு வேளை மூன்று வேளை போய் அவன் வந்து வருமான வரி அம்போ கட்டினதுக்கு அப்புறமா அந்த காசில் வந்து பிளாக்கில் வேலை செய்து கொண்டு அதே மாதிரி இந்த உதவித்தொகைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஆஷெல்லாம் வீட்டில், அதாவது அந்த அரசாங்கத்தினுடைய வீடுகளில் வாழ்ந்து கொண்டு, அதாவது குறைந்த வாடகை செலுத்துகின்ற வீடுகளில் வாழ்ந்து கொண்டு லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறார்கள். இது வந்து நீண்ட காலமாக இது கவனிக்கப்பட்டு கொண்டு வந்த விஷயத்தை இப்போ கொண்டு வந்து ஒரே சாவாக இருக்கிறார்கள் அப்படின்றதான் உண்மையான விஷயம். ஒரே சாவாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு தீர்வு அரசாங்கம் பெற்றுக்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் தீர்வு பெற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் என்ன நடக்கும்னு சொன்னால், எத்தாவிட காசு கூடுகின்ற பொழுது நாட்டுடைய பொருளாதார மாற்றமடையும், பொருட்களுடைய விலைகள் குறைய என்று சொன்னால் நாட்டினுடைய பொருட்களுடைய விலைகள் எல்லாம் கூடுவது வாழ்க்கை செலவு பிரச்சனையாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தில் வந்து அரசாங்கம் கை வச்சிருக்கிறது. பார்க்கலாம் இதனுடைய சட்டங்கள் எப்பொழுது அமலாக்கப்படுகிறது, இது எப்போ நடைமுறைக்கு வருகிறதா என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். அநேகமாக அடுத்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு இந்த விஷயங்கள் எல்லாம் சரி வரும். சரி வருகின்ற பட்சத்தில் வந்து எல்லாருடைய கைகளையும் எல்லாருடைய உதவித்தொகைகளையும் கை வைப்பாங்க. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது வந்து உங்களுடைய அடிப்படை சம்பளம் 1400 ரூபான்னு வச்சோம்னு சொன்னால் அதனுடைய 75% தான் இந்த கொடுப்பன தொகையால் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறதா ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த விஷயம் உண்மையாக பொய்யான்றதெல்லாம் வந்து இனி பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரே ஒரு விஷயம்தான், விசா இருக்கிறவர்கள், கைகால இயலக்கூடியவர்கள், உடம்பை ஆட்டி வேலை செய்யக்கூடியவர்கள் தயவு செஞ்சு வேலை போயிட்டோம்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த உதவி தொகைகளை நம்பிக்கொண்டு இருக்க தேவையில்லை. வேலைக்கு போனோமா மாதம் சம்பளம் வந்து தான் உடம்புக்கும் வந்து வேலைக்கு போனோம்னு சொன்னால் எங்களுடைய உடம்பை ஆட்டி வேலை செய்கின்ற அது உடம்பில் இருக்கின்ற கழிவுகளும் வெளியில போகும். ஆக அதான் நல்ல விஷயம் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.